வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நீங்கள் வீடியோவில் எது பார்த்தீங்கன்னா, அப்புறம் ஆச்சாரிங்க. இவர் எங்கள் ஊர் தக்கோலம் சக்திவேல் ஆச்சாரி. இவர் தான் அந்த கடையோட ஓனர். இவர் கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமாக அந்த கடை வச்சுங்கிறார் தக்கோலத்தில். ஏன்னா சின்ன வயசுலேருந்து படிப்பு முடிஞ்சு இந்த வேலை தான் அவர் செய்கிறாரு. தேர் சாமான், டோரு, இந்த wood furniture, plastic item, bathroom PVC door, இந்த மாதிரி உள்ள லேபர்ஸு. இவரும் ஒரு 20 வருஷமாக செய்கிறாரு. இவரும் வந்து தேர், அதாவது நம்ம தேருங்க வேறு ஒர்க்கெலாம் நல்லா செய்வாப்புல. வுட்டு, இந்த மாதிரி ஃபர்னிச்சர் ஐட்டம், அந்த கதவு, கட்டிலு, இந்த மாதிரி ஐட்டம்லாம் செய்வார். இவர் நம்பர் நான் யூடியூப்பில் லிங்க்கில் கொடுக்குறேன். உங்களுக்கு எதனா வேலை எதனா செய்யணும்னு சொன்னீங்கன்னா, கதவு வாசல், ஜன்னல், கட்டிலு, சோஃபா செட் எல்லாம் செய்யணும்னு சொன்னீங்கன்னா, இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவர் என்ன ரேட்டுன்றது அவர் சொல்லுவார்.